ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தாரிக். இன்னைக்கு நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எம்பிவி செக்மெண்ட்ல அதிகமாக செல்லாகிட்டு இருக்க Toyota Innova crysta இருக்கு. அதோட pros and cons பற்றி நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். இது வந்து நம்மளோட வண்டி தான். இதை வந்து நம்ம தம்பி தான் அதிகமாக டிரைவ் பண்ணிட்டு இருக்காப்ல. அதோட pros and cons எல்லாமே ஃபுல்லாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இங்கே கூட இருக்கிறது பார்த்தீங்கன்னா என்னோட பிரதர் தான் இருக்காப்ல. இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து இப்போ வண்டியை வந்து அதிகமாக டிரைவ் பண்ணிட்டு இருக்காப்ல. அதாவது வந்து இந்த பட்ஜெட்டுக்கு இந்த இனோவாவில் வந்து என்னென்னலாம் மிஸ் பண்ணியிருக்காங்க, இல்லை எது எதெல்லாம் இந்த பட்ஜெட்டுக்கு வந்து நல்லாவே கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வந்து ஃபுல்லாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐடியா.
ஹாய், நான் முகமது ஜியாத்து என் பேர். நாங்கள் வந்து மெயினாக இனோவா வந்து எடுத்ததுக்கு ரீசன் வந்து அதிகமான லாங் டிரைவ்ஸ் போவாங்க. அப்பா வந்து பொலிட்டிக்கல் சைடு இருக்காப்புல, அதனால அதிகமான லாங் டிரைவ்ஸ் போவோம். சென்னை அது இதுன்னு நிறையா அதர் ஸ்டேட் கூட போகிற மாதிரி வாய்ப்பு இருக்கும். எப்படியும் monthly eight to ten thousand kilometres கன்ஃபார்மாக ஓட்டிடுவோம். அதனால் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கணும், லாங் ரைடு போனாலும் டயர்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் மெயினாக இனோவா கிறிஸ்டாக்கே போனோம். நிறையா வண்டி பார்த்தோம். எம்ஜி ஹெக்டார் பார்த்தோம், ஹை கிராஸ் பார்த்தோம், இல்லை கிறிஸ்டாவும் பார்த்தோம், எல்லாமே பார்த்தோம். அது கடைசியாக நம்மளுக்கு பிடிச்சிருந்தது crysta தான். அதனால் crysta எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்தோம்.
அதாவது வந்து இப்போ ஒன்றரை மாசமா அந்த வண்டியை வந்து டிரைவ் பண்ணிட்டு இருக்க. அப்போ வந்து இதில் வந்து என்னென்னலாம் உனக்கு வந்து பாசிட்டிவாக தெரிஞ்சு, இல்லை என்னென்னா இது இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது?
இதில் பொறுத்தளவில் நிறையா ப்ரோஸும் இருக்குது, கான்ஸும் இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட் வந்து தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வந்துடுது ஆன் ரோடு. இது வந்து மிட் வேரியண்ட்டு இனோவா கிறிஸ்டால வி. இதுக்கப்புறம் டாப் வேரியண்ட் ஒன்று ஜெட் இருக்குது. அது இன்ஜின் வைஸாக எல்லாம் ஒன்று தான், ஆனால் இது கொஞ்சம் அடுத்து கீழே உள்ள மிட் வேரியண்ட்டு. இது தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வருது. ஆனால் இதில் வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபீச்சர்ஸு இருக்காது. ஃபீச்சர்ஸ் ஓரியண்ட்டாக நம்ம போகணும் அப்படின்னா இனோவா ஹை கிராஸ் தான் போகணும். அதில் ventilated seat, sunroof, panoramic sunroof, உங்களுக்கு எல்லாமே அதில் ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்துடும். Elect electronic seat, J B L sound system எல்லாமே உங்களுக்கு வந்துடும். இதில் எதுவுமே கிடையாது. இதில் எல்லாமே நார்மலாக இருக்கும். உங்களுக்கு இதில் வர்றது என்னென்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் ஹெட்லாம்ப் வந்துடும், ஃபாக் லேம்ப் வந்துடும். நம்மளுக்கு நார்மலாக ஒரு வேண்டிய ஃபீச்சர்ஸ் என்னவோ அது எல்லாமே இருக்குது. கம்ஃபர்ட் இருக்குது, ரிலையபிலிட்டி இருக்குது. நீங்கள் எவ்வளோ லாங் போனீங்கனாலும் டயர்டே தெரியாது, பேக் பெயின் எதுவுமே வராது. அதுக்காக தான் மெயின் பர்பஸாகவே இது நாங்கள் எடுத்தோம். என்னுடைய பர்சனல் விஷயில் வந்து இது வேணாம் அப்படின்னு நினச்சோம். ஏன்னா ஃபீச்சர்ஸ் ஓரியண்ட்டாக இல்லை. இதில் மெயினாக இதில் ஒரு சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, டிரைவர் ஓரியண்ட்டான வண்டி இது கிடையாது. இது ஒன்லி ஃபாரு வெஹிக்கிள் ஓனர்ஸுக்கான வண்டி. டிரைவர் போட்டு வண்டி ஓட்டுறவங்களுக்கு இது மெயினாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த வண்டியோட ப்ரோஸ்லாம் என்னென்ன இருக்குது? ஃபஸ்ட்டு வந்து ப்ரோஸை சொல்லிடுவோம்.
இந்த வண்டியோட ப்ரோஸ் அப்படின்னு பார்த்தோம்னா கம்ஃபர்ட், ரிலையபிலிட்டி, ரோட் ப்ரெசன்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். வண்டி கம்ஃபர்ட்டாக இருக்கும், நல்ல ரிலையபிலிட்டி. நீங்கள் four lakhs kilometre five lakhs kilometre தாண்டினாலும் அதே மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் இனோவா எடுக்கும்போது என்ன உங்களுக்கு இன்ஜின் நாய்ஸ் எல்லாம் இருந்துச்சோ அதே தான் ஃபைவ் லேக்ஸ் கிலோமீட்டர்லேயும் இருக்கும். அது ஒரு ப்ளஸ்ஸு. ரோட் ப்ரெசன்ஸும் உங்களுக்கு நல்லா ஹையாகவே இருக்கும். ஒரு பெரிய எம்பிவி ஓட்டுற அளவுக்கு உங்களுக்கு ரிஸ்க்காக தெரியாது. கம்ஃபர்ட் நல்லாயிருக்கும், ஹெட்ரூம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஸ்பேசியஸாக ஒரு ஆறு பேர் போகிறீங்கன்னா லக்ஸூரியாக இருக்கும். ஏன்னா நாங்கள் வாங்கினது வந்து எயிட் சீட்டர். எங்கள் ஃபேமிலி பெருசு, சின்ன பசங்க எல்லாம் அதிகமாக இருக்கிறாங்க. அதனால நாங்கள் கேப்டன் சேர்ஸ் வாங்கலை, நாங்கள் எயிட் சீட்டராகவே வாங்கிட்டோம். அதுக்கு இதுக்கும் ஒரு ஃபைவ் தௌசண்ட் எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுறாங்க நார்மல் சீட்டுக்கு. கேப்டன் சேர்னால் உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் கொஞ்சம் கம்மியாக வரும். மற்றபடி வண்டியோட கம்ஃபர்ட்டு எல்லாமே சொகுசாக இருக்கும், லாங் டிரைவ்ஸ்க்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் மெயினான ப்ளஸ்ஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா twenty one litres of water bottles நம்ம வச்சுக்கிறலாம். ஒரு ஒரு லிட்டராக ஒரு டோருக்கு மூணு லிட்டர் வைக்கலாம். அதுலேயே உங்களுக்கு பன்னெண்டு லிட்டர் வந்துடும். அது போக நடுவில் கப் ஹோல்டரு, பேக்கில் உள்ள சீட்டுக்கு இப்போ ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டுலேயுமே மூணு மூணு லிட்டர் வைக்கலாம். டுவெண்ட்டி ஒன் லிட்டராக இண்டிவிஜுவல் ஒன் லிட்டர் பாட்டிலாக வச்சிங்கன்னா டுவெண்ட்டி ஒன் லிட்டர் வரைக்கும் வச்சுக்கிறலாம். ஃப்ரண்ட்டில் வந்து கோ டிரைவர் சீட்டு பக்கத்தில் வந்து ஒரு கோல்டு க்ளோ பாக்ஸ் இருக்குது. அதில் நீங்கள் கூலராக போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாமே அப்படியே இருக்கும். அதே மாதிரி பேக் சைடு வந்து ரைட் சைடு லாஸ்ட்டில் வந்து அதுலேயும் உங்களுக்கு கோல்டு க்ளோ பாக்ஸ் இருக்குது. அதுலேயும் உங்களுக்கு வாட்டர் பாட்டிலாம் வச்சிங்கன்னா கோல்டாக இருக்கும், கூலிங்காக இருக்கும். இண்டிவிஜுவல் ஏசி வெண்ட்டு எல்லாருக்குமே இருக்குது. கம்ஃபர்டபுளாக ஏசி பிரச்சனையே இருக்காது. அதே மாதிரி நமக்கு ஆம்பியன் லைட்டிங் இருக்குது. உள்ள இன்டீரியர் லக்ஸூரியாக இருக்கும். அதில் நம்ம பிரைட்னஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டில் ரியருக்கும் ஆம்பியன் லைட் இருக்குது, ஃப்ரண்ட்டுக்கும் ஆம்பியன் லைட் இருக்குது. இண்டிவிஜுவலாக உங்களுக்கு ரீடிங் லேம்ப் இருக்குது ரெண்டு சைடுமே, ரைட் அண்ட் லெஃப்ட்டு. உங்களுக்கு லேப்டாப் ஹோல்டர் இருக்குது. நீங்கள் லேப்டாப்போ இல்லை ஏதோ ஒரு ஒர்க் பண்ணிட்டு போகிறீங்கனாலும் பண்ணிக்கலாம். அது பக்கத்துலேயே உங்களுக்கு சார்ஜர் ஹோல்டர் இருக்குது, ஹோல்டரும் அதுலேயே நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறலாம். டென் கேஜி வரைக்கும் அந்த லேப்டாப் ஹோல்டரில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறலாம். இந்த seat front and back move ஆகும். அப்போ நம்ம த்ரீ மூணு பேர் போகிறோன்னா எடுத்துடலாம், ரெண்டு பேர் போகிறோன்னா லக்ஸுரியாக அதை எடுத்துக்கலாம். இதுலேயே உங்களுக்கு கப் ஹோல்டரும் வந்துடும். பாப்பப் கப் ஹோல்டர் இருக்குது, இதுலேயே வந்துடும் உங்களுக்கு. ஹில் ஹோல்டு அசிஸ்ட் இருக்குது, ட்ராக்ஷன் கண்ட்ரோல் இருக்குது. சீட் பெல்ட்டு எட்டு பேருக்குமே உங்களுக்கு தனித்தனியாக இண்டிவிஜுவல் சீட் பெல்ட்ஸ் இருக்குது. இதில் கான்ஸ் வந்து நிறையா இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் பெரிய பட்ஜெட்டு. இந்த பட்ஜெட்டுக்கு இப்போ இந்தியன் மார்க்கெட்டில் நீங்கள் வேறு வேறு கார்ஸ்க்கு போனீங்கன்னா ஃபியூச்சர்ஸ் லோடடாக இருக்கும் ஃபுல்லாக. இதிலே ஹை கிராஸ் போனீங்கனாலும் உங்களுக்கு ஃபீச்சர்ஸ் லோடடாக இருக்கும். அது நம்ம ஏன் போகலை அப்படின்னா பெட்ரோல் இன்ஜின்னால அதில் விருப்பம் இல்லை, டீசல் இன்ஜினில் ஒரு விருப்பம், அதனால் போனோம். இவ்வளோ பெரிய பட்ஜெட்டுக்கு நம்ம போகும்போது உங்களுக்கு நார்மலாக ஒரு ஃபிஃப்டீன் லேக்ஸில் இருக்கிற வண்டிகளில் கூட உங்களுக்கு எல்லா ஃபீச்சர்ஸும் லோடடாக கொடுத்துட்றாங்க. இதில் நம்ம இவ்வளோ பட்ஜெட்டுக்கு போய் ஒரு எலக்ட்ரானிக் சீட்டு கிடையாது, ஒரு வென்டிலேட்டட் சீட்டு கிடையாது. ஓஆர்விஎம் வந்து நார்மலாக நீங்கள் எல்லா வண்டியிலையும் லாக் அன்லாக் பண்ணிங்கனாலே க்ளோஸ்டாகவும் ஓப்பன் ஆகும். இதில் ஆட்டோமேட்டிக் கிடையாது, நம்ம மேனுவலாக தான் பண்ணிக்கிறணும். டிஸ்க் பிரேக்கு நாலு வீலுக்கும் கிடையாது, ஒன்லி ஃப்ரண்ட்டு மட்டும் தான். ரியருக்கு டிஸ்க் கிடையாது, ஃப்ரண்ட்டுக்கு மட்டும்தான் டிஸ்க் பிரேக்கு. உள்ளன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் கிடையாது, டாப் வேரியன்ட் போனால் கூட கிடையாது. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக் ஐஆர்விஎம் கிடையாது, சன்ரூஃப் கிடையாது, பேனரோமிக் சன்ரூஃப் கிடையாது.
சவுண்ட் சிஸ்டம் உங்களுக்கு நார்மலாக இருக்கும், ப்ரீமியமாக இருக்காது. நான் ஆவரேஜான சவுண்ட் சிஸ்டம் தான். வேணும்னா ஆப்ஷனலாக கூட அவங்க நம்மளுக்கு தரலாம். உங்களுக்கு யாருக்கு எப்படி வேணுங்கிற மாதிரி நம்மளுக்கு பண்ணி கொடுக்குற மாதிரி. இப்போ சன்ரூஃப் வேணும்னா சன்ரூஃபு, இல்லை எங்களுக்கு ஏதாவது வெண்டிலேட்டட் சீட்டு வேணும்னா இப்போ Toyota லே அவங்களே பண்ணி கொடுத்தா கூட நல்லாயிருக்கும். ஆனால் இதில் சன்ரூஃப் கிடையாது. இப்போ உள்ள யங் ஜென்ரேஷனுக்கு ஃபியூச்சர்ஸ் லோடடாக இல்லாதனால பிடிக்காது. ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஏஜுக்கு மேலே ப்ளஸில் இருக்கிறவங்களுக்கு தான் வண்டி கம்ஃபர்ட்டாக இருக்குது, ரிலையபிளாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி நான் வந்து டிரைவிங் ரொம்ப விரும்புவேன். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஃபீச்சர்ஸ் கம்மியாக இருக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் இந்த பட்ஜெட்டுக்கு கொஞ்சம் ஏமாற்றம் தான்.
இப்போ கடைசியாக பார்த்தோன்னா இதோட கன்க்ளூஷன்னா நீ என்ன சொல்லுவ? இது வாங்கலாமா வேணாமா, இது உன்னோட ஐடியா என்னங்கிறத வந்து சொன்னால் அவங்க யூசர்ஸ்க்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கன்க்ளூஷன்னா நார்மலாக கன்ஃபார்மாக இந்த வண்டியை ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு ரீசேல் வேல்யூவில் இந்தியாவிலேயே அடிச்சுக்கிறதுக்கு இந்த வண்டியை தவிர வேறு வண்டியே கிடையாது. நீங்கள் எந்த வண்டி வாங்கினாலும் டெப்ரிசியேஷன் ஆகும். Innova crysta மட்டும் இன்றைக்கி நீங்கள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஒரு ரேட்டுக்கு வாங்குறீங்கன்னா அதை twenty twenty six twenty twenty செவனில் விற்றா கூட சேம் ரேட்டுக்கு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜின் ஆகட்டும், கம்ஃபர்ட் ஆகட்டும், ரிலையபிலிட்டி ஆகட்டும், ரோட் ப்ரெசன்ஸ் ஆகட்டும், பூட் ஸ்பேஸ் ஆகட்டும், எல்லாமே ப்ளஸ்ஸு. ஃபீச்சர்ஸ் லோடடாக மட்டும் கம்மி பண்ணியிருக்காங்களே தவிர வேறு எதுவுமே இந்த வண்டியில் குறை சொல்ல முடியாது. ஹண்ட்ரடுக்கு நைன்ட்டி ஃபைவ் கொடுக்கலாம் தாராளமாக. அந்த ஃபைவ் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கொஞ்சம் ஃபீச்சர்ஸ் லோடடாக கம்மியாக இருக்கிறனால. மிச்சப்படி இந்த வண்டியோட மெயின் வந்து எப்படின்னா உங்களுக்கு ஓனர்ஸ் பர்பஸாக தான் இருக்குமே தவிர டிரைவர்ஸ் பர்பஸாக இருக்காது. டிரைவர்ஸ்க்கு நார்மலாக தான் இருக்கும். ஓனர்ஸாக ஒரு லாங் டிரைவ் போகிறவங்களுக்கு கம்ஃபர்ட்டாக போய் அவங்க ஜாப் அடுத்த நாள் அவங்க பார்க்குறதுக்கு லாங் டிரைவ் போனீங்கன்னாலும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். நார்மலாக மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிட்டி இந்த மாதிரி நீங்கள் கலந்து மிக்ஸ் பண்ணி ஓட்டும்போது லெவன் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து டுவெல் கன்ஃபார்மாக கிடைக்கும். நான் ஓட்டின வரைக்கும் டுவெல்லுக்கு குறைச்சி இது வரைக்கும் நான் எடுத்ததில்லை, கன்ஃபார்மாக கிடைக்கும். எயிட்டி டு எயிட்டி ஃபைவ்லேயே நீங்கள் லாங் டிரைவ் க்ரூஸ் பண்ணிட்டு போகிறீங்கன்னா ஃபிஃப்டீன் டு சிக்ஸ்டீன் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாங்கிட்டீங்கன்னா மெயினாக ஒரு சொத்து மாதிரி. நீங்கள் ஒரு கார் ஒரு தடவை வாங்கிட்டீங்கன்னா ஒரு டென் இயர்ஸ் கூட நீங்கள் பாட்டுக்கு வச்சிருக்கலாம். அடுத்தடுத்து கார் மாற்றணுங்கிற அவசியம் இருக்காது.
இந்த Toyota Innova பற்றின நிறைய டீட்டெயில் வந்து நாங்கள் ரெண்டு பேருமே பேசியிருக்கோம். வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Chennai Motors சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.